சந்தோஷமா இருந்துச்சு. எங்களோட கிராமத்துல இருந்து ஒரு ஆள் இப்படி போய்க்காரன்னு சொல்லவே அது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா.
நீங்கள் பாடுறது மிச்சம் மகிழ்ச்சியாக இருக்குது, நல்ல சந்தோஷமாக இருக்குது.
ம்.
நீங்கள் நல்லா பாடுற மகனுண்டு நாங்கள்.
அவர் விமர்சனம் செய்திருக்கலாம். உண்மையிலே வந்து எதிர்ச்சியாக தான் பார்த்தேன். ஒரு அவர் போகிறதுக்கு ஒரு 2 கிழமை 3 கிழமைக்கு முந்தையே இங்கே வந்திருக்கிறார் ஆலயத்துக்கு. அந்த வரைக்கும் அந்த அப்போ வரைக்கும் எனக்கிட்ட ஒன்றுமே சொல்லலை அவர்.
தெரியாது.
9 வயசுல மைக் பிடிக்காமல் பாடினவர் வந்து சீத்தமிழ் மேடையில் போய் sarikamapa மேடையில் போய் பாடியிருக்காரு.
வடக்கு கிழக்கு எங்கள் நிலம் புதுயுகம் பரவிடும் எட்டு திக்கும். அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம். புதுயுகம் எவருக்கும் பணியாது, புதுயுகம் தமிழரின் ஊடகம், புதுயுகம் தமிழர் தேசிய ஊடகம். இனி புதுயுகம் எழுதிடும் புதிய யுகம்.
புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அம்பாறை மாவட்டம் கல்முனையில் இருந்து திருக்கோயில் Vinayagapuram என்ற பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். காரணம் உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இன்றைக்கு sarikamapa மேடையில் ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்த்த ஒரு பாடகன் எங்களுடைய தம்பி Sabesan அவர்களது ஊருக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். வாய்ப்புக்காக அவன் பயணிக்காத தூரம் இல்லை. எவ்வளவு தூரம் இந்த வாய்ப்புக்காக அவன் கஷ்டப்பட்டிருப்பான் என்பதை நாங்கள் நேரடியாக சென்று அந்த கிராமத்துக்குள்ளே போய் அந்த மக்களோட கதை, Sabesan கடந்த காலங்கள் என்ன, அவர் எப்படி இந்த மக்களோட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார், அவருடைய திறமைகள் என்ன, இப்போ அவை எப்படி உணரினம், தென்னிந்திய தொலைக்காட்சிக்குள்ளே போன பிறகு அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த புகழ், அதற்கு பின்னரான காலப்பகுதியை எப்படி பார்க்கணுன்றதை நாங்கள் நேரடியாக போய் உங்களோட ஊரில் படியனால் சபேசனை தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ, சபேசனை தெரியும்.
அவர் இப்போ சீத்தமிழ் என்ற அந்த இசை நிகழ்ச்சி ஒன்றில் பாடி சரிய வெற்றியெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார், தெரியுமா?
ஓ ஓ ஓ, பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கிறீங்களா? பார்க்குறீங்களா?
ஓ, பார்க்குறோம் நாங்கள்.
அந்த சபேசனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு ஊரில்
அவருக்கு நல்ல திறமையாக பாடி இந்த ஊருக்குள்ளே பாடி இந்த இதெல்லாம் பாடி இந்த இந்த சப்தி டிவியிலெல்லாம் பாடியவர் இந்தியாவுக்கு போய் அவர் திறமையாக பாடுறாரு. நாங்கள் அவர் இதை ஒரே பார்த்து கொண்டு வந்து ஓ, பார்க்குறோம்.
பார்க்குற நீங்களா?
நான் நல்லா பாடுவார்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நல்லா பாடுறாரா என்ன
அவர் முன்னுக்கு வரணும். நாங்கள் அவர் வந்தால் எங்களுக்கு கடும் சந்தோஷமாக இருக்கு. அவர் பாட போன எங்களை விநாயகபுரத்திலேருந்து போனவர் எங்களுக்கும் கடும் சந்தோஷமாக இருக்குது. அவர் போய் அங்கே பாட போனது நாங்கள் ஒரே பார்க்குறோம் அவர்கிட்ட.
பார்க்குற நீங்கள்?
ஓ,
சபேசனுக்கு சொல்கிறேன்டா என்ன சொல்லுவீங்க இந்த இதில் வீடியோவில் சொல்கிறேன்டா?
அவருக்கு நாங்கள் நீங்கள் பாடுறது மிச்சம் மகிழ்ச்சியாக இருக்குது, நல்ல சந்தோஷமாக இருக்குது.
ம்.
நீங்கள் நல்லா பாடுற மகனுண்டு நாங்கள் சொல்லணும் அவரை வேறு.
இல்லை சொல்லணும்.
ஓ,
அப்போ ஊரில் என்ன கதைக்கணும் மற்றாக்கள்?
அவரை பற்றி நல்லா தான் கதைக்கிறாங்கன்னா எங்களோட ஊரில் இருந்து ஒரு சிரமசாலி போய் இவ்வளோ இதாக பாடுறாரு அவர் அங்கண்டு எங்களுக்கு எங்களை ஊருக்கு இவ்வளோ பெருமையாக தேடி தந்திக்கிறார் அவர்.
அப்படியா? நீங்களை பெருமைப்படுறீங்களா?
பெருமைப்படுறோம் அவர் போய்
அவர் ஃபைனல் ஒன்று வரப்போகுது, நிறைய பேர் அங்கே பாடினோம். நீங்கள் யார் வின் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
Sabesan வின் பண்ணுவாருன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அப்படியோ?
ஆமாம், அவர் அங்கே அங்கே சொல்கிற ஆட்களும் அவரை தான் மிச்சம் மகிழ்ச்சியாக கதைக்கிறாங்க.
நீங்கள்
நேற்றைய பாடல்லையும் நாங்கள் இந்த பாட்டு கொண்டு படித்தவர், அதுலேயும் திறமையாக படித்தவர். இந்த பக்தி பாட்டு, அந்த பாட்டு படித்தவர் நல்ல திறமையாக படித்தவர்.
ஆ
நல்லா அவர் எடுபடுவார், அவர் வின் பண்ணி வருவார் அவர்.
அப்படியா? முதல் அவற்றை இசை நிகழ்ச்சிகள் எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? ஊரில்
இந்த சப்தியில் வாசிக்கிறோம் நாங்கள்.
பார்த்துக்கிறீங்களா?
ஓ, சக்தி டிவியில் வாசிக்கிறோம்.
அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பாடுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது?
இப்போ பார்க்குறதுக்கும் கடும் திறமையாக பாடுறார் அவர், திறமைசாலி ஆகிட்டார் அவர்.
திறமைசாலி ஆகிட்டார். அப்போ வின் பண்ணுவார் உங்களோட ஊருக்கு.
வின் பண்ணுவார் அவர்.
அப்படியா?
தமிழுக்கு நன்றி.
ஏன்
நல்லா அவங்க தானே படுத்தி அவரை முன்னேற்றி வச்சுக்கிறாங்க.
அப்படியா? வேறு யாருக்கு நன்றி சொல்ல போகிறீங்க?
வேறு அங்கே இருக்கிறவங்களுக்கு தானே அவங்களுக்கு சொல்கிறவங்களுக்கு அவர் அங்கே பாடல்கள் சொல்லி கொடுக்குறாரு. அவர்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்கிறோம். மற்றது அவங்களோட என்ன தமிழ்நாட்டிலையும் அவரை மிச்சம் மகிழ்ச்சியாக அவரை கதைக்கிறாங்க.
ஓ,
அதன்படியாக அவரை திறமைசாலியாக நாங்கள் அவர் நல்ல ஊக்கங்கள் ஊக்கம் கொடுக்குற எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை சொல்கிறோம் அவங்களுக்கு.
அவருக்கு அந்த தமிழ்நாட்டில் அவரை பற்றி அவர் ஊக்கம் கொடுக்குற எல்லாருக்கும் நீங்கள் நன்றி சொல்ல வாரீங்க.
அவர் திறமைசாலியாக வருவார்,
வருவார், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் நாங்கள். அவர் திறமைசாலியாக வருவார்.
இப்போ இங்கே வர்ற நேரம் என்ன ஏற்பாடுகள் இருக்கு?
ஏற்பாடுகள்
தடர்புடல ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கா?
வரவேற்புகள் இருக்குது. அவர் வந்த உடனே அவருக்கு வரவேற்புகள் இருக்குது. எங்களை இந்த இந்த ஊரில் இருந்து அவர் போய் பெரிய திறமைசாலியாக இருக்கிறபடியால், இந்த கிராமத்தில் இருந்து போகிறபடியால் அவருக்கு நாங்கள் வரவேற்பு செய்யத்தானே வேணும். நாங்கள் கட்டாயம் செய்யத்தானே வேணும்.
கட்டாயம் கட்டாயம். இப்போ நீங்கள் வரைக்குள்ளே நானும் பாரன், நான் அந்த வரவேற்பு நிகழ்ச்சியை பார்ப்போமா?
ஆ, சரி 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 சரி.
சரியம்மா, நன்றியா. வணக்கம்.
வணக்கம்.
சீத்தமிழ் பார்க்குறீங்களா?
ஓ
ஏன் அதில் உங்களோட ஊராளரால் பாட்டு பாடிதான் தெரியுமா? அவர் என்ன பேர்?
ஓ Sabesan.
அவர் சொல்லுங்க அவரை பற்றி.
Sabesan வந்து எங்க சின்னதுலேருந்தே சபேசண்ணாவை எங்களுக்கு தெரியும். அவர் வந்து நல்ல ஒரு திறமைசாலி. அவர் பாட்டு நல்லா அப்படி நல்லா இருக்கும். அவரை வந்து இப்படி சீத்தமிழுக்கு போய் இப்படி இப்படி எடுபடுறாருன்னு எங்களுக்கு கடவுளை நாங்கள் நினைக்கல.
நீங்கள் அவர்கிட்ட பாட்டை முதல் கேட்டுக்கிறீங்களா நேரடியாக? அப்பா அது
ஓ ப்ரோக்ராம்கள் இங்கே நடந்துச்சு. அந்நேரம் அவர் வந்து படிச்சுக்காரு. எங்களோட பக்கத்தில் எல்லாம் வந்து படிச்சுக்காரு. அந்நேரம்
எந்த நிகழ்வில் முதல் முதல் பார்த்த நீங்கள் மேடை நிகழ்ச்சி? ம்,
பட்ட திருவிழாவில் அவர் வந்து பாட்டு படித்தவர். அதான் நான் ஃபஸ்ட்டாக பார்த்தேன்.
பார்த்தது
ஓ அதுக்கு முந்தி சக்தி டிவியில் அவரை பார்த்துக்கேன்.
சக்தியில் பாடிக்கிறாரா?
ஓ பாடிக்காரு.
அது அந்த நேரம் நீங்கள் யோசிச்சீங்களா, இப்படி ஒரு பாடகர் எங்களோட கிராமத்தில் இருக்கிறார், ஒரு வின் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு வருவாருன்னு? இப்போ அதை பற்றின சிந்தனை அல்லது எப்படி யோசிக்கிற மாதிரி இருந்துக்கிறீங்களா?
இல்லை, அவருக்குள்ள நிறைய திறமை இருக்குன்னு பார்த்தா விளங்குது. இவருக்கான ஒழுங்கான இது கிடைக்கல, அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அதுதான் பிரச்சனை.
சந்தர்ப்பம்
இப்ப அவரு இப்படி சீத்தமிழுக்கு போய் இந்தியாவுக்கு போய் எங்களோட பெருமை, எங்களோட இந்த ஊர் பெருமையை இப்படி கொண்டு வரான்னு எதிர்பார்க்கல நாங்க.
ஒருத்தரும் எதிர்பார்க்க இல்லை.
ஓ, ஆனா
நீங்கள் எப்போ பார்த்த நீங்கள் இப்போ நீங்கள் Sabesan சீ தமிழில் போய் பாடுறாருன்னு வேறு யாரும் சொல்லி டிவி சேனல் போட்டு பார்த்தீங்களா இல்லைன்னு சொன்னால் எப்படி அதை கண்டு வந்த நீங்கள் முதல் தடவை?
நாங்க தெரியாது, நாங்க வளமையா சீத்தமிழ்ல எல்லா ப்ரோக்ராமும் பார்க்குறோம் நாங்க. அப்ப அந்நேரம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இப்போ ஷோ போடக்குள்ள பார்க்கக்குள்ளான்னு பார்த்து Sabesan படிக்கிறாரு.
ஆ,
திரும்ப தான் பார்த்தேன், அவர் படிக்காரு. ஆனா நல்லா படிச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாட்டே நல்லா இருந்துச்சு.
நல்லா இப்போ
ஓ, சந்தோஷமா இருந்துச்சு. எங்களோட கிராமத்துல இருந்த ஒரு ஆள் இப்படி போய்க்காருன்னு சொல்லவே அது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருந்துச்சு.
உண்மை. அதை ஏனென்று சொன்னால் நான் யாழ்ப்பாணத்தில் எங்கேயோ இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆள் ஒரு எல்லைக்கு வந்து உங்களை சந்திக்க வரேன்னா அதுக்கு காரணம் அந்த புகழ் தான், அவருக்கு கிடைச்சிருந்த ஒரு புகழ் தான்.
ஓ ஓ
அந்த நிலையில் நாங்களும் பெருமைப்படைகிறோம், நீங்களும் பெருமை அடைகிறோம். உங்களுக்கு இந்த இசை நிகழ்ச்சி வந்து இப்போ சீத்தமிழுக்கு போய் நிறைய சுற்றுகள் முடிஞ்சுது, நிறைய இடத்துல கோல்டு பரிசுகளும் வாங்கி இருக்கிறார்.
ஓ
நிறைய பாராட்டுகள் அவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த மேடையிலேயே பெரிய பெரிய லெஜெண்ட் ஒரு கலைஞர்கள், பெரிய பாடல்களால். ஆனால் உங்களுக்கு இந்த பாட்டு தான் எனக்கு இவ்வளவு பிடிக்கும், நல்லா படிச்சுக்கிறாருண்டா இந்த பாட்டை சொல்லுவீங்க.
அவர் படிச்ச எல்லா பாட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, நல்லா இருக்குது. ஆனா அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா தேர்வாயின பாட்டு காதல் வந்தால் சொல்லி எனக்கு அந்த பாட்டு தான் கடுமையா பிடிக்குது.
இந்த வரைக்கும் நல்லா இதாக பிடிக்கும்.
ஓ, நல்லா இருக்கு.
இப்போ பார்த்து இதை இப்போ சில நேரம் Sabesan பார்த்தா கூட அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்கள்?
அண்ணா, நீங்க ஃபைனலுக்கு எடுபடுவீர்கள், நீங்க ஃபர்ஸ்டா வருவீர்கள், வாழ்த்துக்கள். இந்த Vinayagapuram மக்களும் சரி, இந்த இலங்கையில வாழ்ற தமிழ் மக்களும் சரி, இந்த உலகம் பூரா வாழ்ற தமிழ் மக்களும் எங்கட ஒரு மண்ணில இருந்து ஒரு அண்ணா போய்க்காரு, அவருக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணி அவர் ஃபைனலுக்கு கொண்டு செல்லணும் என்று நான் எல்லாரையும் வேண்டுகொள். இலங்கையில நிறைய திறமைசாலிகள் இருக்காங்க. இந்த திறமைசாலிகளை அடையாளம் கண்டு சீத்தமிழ் எல்லாருக்கும் இப்போ ஒரு ஊக்குவிப்பை வழங்கி வருது. இந்த வகையில எங்கட மண்ணிலிருந்து போன Sabesan அண்ணாக்கு இவ்வளவுக்கு திறமைய கண்டறிஞ்சு இப்படி இவ்வளவுக்கு இடம் கொடுத்ததுக்கு சீத்தமிழுக்கு மிக்க பெரிய நன்றி.
நன்றி நன்றியா. இறை நம்பிக்கையில் அதிக நாட்டமுடைய Sabesan நேசித்த இடங்களில் இந்த ஆலயமும் ஒன்று. இந்த ஆலய முன்றலில் பல நிகழ்ச்சிகளில் பாடி மக்களின் மனங்களை வென்றவன் தான் இந்த Sabesan. வணக்கம் ஐயா.
ஓ, வணக்கம்.
நாங்கள் இங்கே திருக்கோயில் விநாயகபுரத்துக்கு வந்தாங்க. வந்த இடத்துல சொல்லிச்சுன்னா உங்களுடைய ஊரை சேர்ந்த Sabesan அங்கே பாட்டு பாடி கொண்டிருக்கிறார் தெரியும் தானே.
ஆமாம் ஆமாம்
அப்போ எல்லார்ட்டையும் விசாரித்த இடத்துல உங்களோட கோயிலோடையும் அவருக்கு கொஞ்சம் ஈடுபாடு கூட, அவருக்கு நல்ல நெருக்கமான ஒரு ஆளுன்னு சொல்லிச்சினோம்.
ஆ
அப்போ சரி, அவரை பற்றி கொஞ்சம் கைப்பு கொண்டு போட்டு தான் வந்தாங்க. வந்து உங்கள்கிட்ட அனுமதியோடு இதை பதிவு செய்கிறோம்.
ஆமாம்.
சபேசனை பற்றி உங்களுக்கு நீங்கள் கருதுகிற விஷயம் என்ன, என்ன மாதிரி என்று சொல்லிடுமா?
முதலில் எல்லாம் வல்ல பெருமானுக்குடைய இறைவனுக்கு மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே இது Vinayagapuram சிவன் ஆலயம். அந்த ஆலயத்தில் நான் பிரதம குருவாக இருக்கின்றேன். அந்த வகையிலே உண்மையிலே சபேசனை பற்றி சொல்லப்போனால் நல்ல ஒரு பொடியன் என்று சொல்கிறதை விட நல்ல ஒரு மனிதன், நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஆள். இங்கே எங்களுடைய இந்த சிவனாலயத்துக்கு அடிக்கடி வருவார், என்னை வந்து சந்திப்பார், ஐயாண்டு கதைப்பார், நல்லா பேசுவார். அப்போ நிறைய பாடல்களை படித்திருக்கிறார். அவர் முதலாவதாக உண்மையிலே பார்க்க போனால் முதலாவதாக பாடிய பாடல் வந்து எங்களுடைய சிவனை பற்றி பாடிக்கிற ஒரு பாடல் உண்டு, சிவனே லிங்கேஸ்வரா என்ற ஒரு பாடல் உண்டு பாடி, அதில் எங்களுடைய இருவட்டுகள் இங்கே நடந்து பெரிய இதாக நாங்கள் செய்த, நாங்கள் ஆலய நிர்வாக சபையினர்கள் எல்லாம் செய்து அதிலே ஒரு நான் உண்மையிலே ஜோதிச்சேன், இவர் எதிர்காலம் உண்மையிலே வந்து நல்லா இருக்கும், நல்லா இருப்பது மாத்திரமில்லை, இறைவன் ஒரு நல்ல ஒரு வழியை அவருக்கு காட்டி நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு செல்வார் என்று அந்த இடத்துல நினைச்சேன். நினைச்சது போல உண்மையிலே சந்தோஷப்படக்கூடிய முதல் விஷயம் என்னென்று சொன்னால், அவர் அங்கே போய் அந்த சரிகம பதனி என்ற இடத்துல பாடலை பாடுகின்ற நேரம் நான் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். நான் ஆச்சரியப்பட்ட மாத்திரமில்லை, உண்மையிலே சந்தோஷப்பட்டேன் நான். ஏனென்று சொன்னால் அந்த இடத்துல நானும் ஒரு ஆளாக இருந்து அவரை வாழ்த்திருக்கிறேன் குருவன்ற ரீதியிலே. அப்போ வாழ்த்துறது மட்டுமன்றில்லை, நிறைய இங்கே நடந்த இதுகள் எல்லாம் இசை நிகழ்ச்சிகள் நிறைய இடங்களில் பாடியிருக்கின்றார். நானும் சில இடங்களுக்கு சென்றிருக்கின்றேன். சென்றது மாத்திரமில்லை, அவர் நல்ல ஒரு மனிதன், நல்ல ஒரு திறமையான ஒரு ஆளுன்னு தான் சொல்ல வேணும்.
இப்போ இந்த இசை நிகழ்ச்சி, அதாவது அந்த தென்னிந்திய தொலைக்காட்சியில் வந்து குறிக்கப்பட்ட தென்னிந்திய தொலைக்காட்சியில் வந்து பாட்டு பாடுறார் என்ற விஷயம் உங்களுக்கு முதலே தெரியுமா இல்லைன்னு சொன்னால் வேற ரெண்டான உறவினர் தெரிஞ்சவர்கள் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னவையா இல்லை நீங்கள் எதேச்சியாக பார்த்ததா?
நான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லவில்லை, அவரே சொல்ல இல்லை, எதர்ச்சியாக பார்த்தது.
ஆ, அப்படியா?
உண்மையிலே வந்து எதர்ச்சியாக தான் பார்த்தேன். அவர் போகிறதுக்கு ஒரு 2 கிழமை 3 கிழமைக்கு முந்தைய இங்கே வந்திருக்கிறார் ஆலயத்துக்கு.
ஆ
ஆலயத்துக்கு வந்து அவருடைய அக்காட பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவார், விபூதி சாத்துவார், நூலெல்லாம் கட்டி விட்டிக்கன் ஐயாண்டெல்லாம் மரியாதையாக கதைப்பார்.
ஆ
அந்த வரைக்கும் அந்த அப்போ வரைக்கும் எனக்கிட்ட ஒன்றுமே சொல்லலை அவர், தெரியாது.
தெரியாது.
ஏனென்று சொன்னால் உண்மையிலே ஒரு மனிதன் உயர்வு வந்து அது எப்போ வருமென்று தெரியாது. அதே போல் நம்ம நிறைய பேர் அவர் விமர்சனம் செய்திருக்கலாம், ஆனால் உண்மையிலே வந்து உயர்ந்து கொண்டு போயிருக்கிறாரு அவர் இறைவன் தான்.
ம். வேண்டாம்.
இறைவன் தான் உயர்ந்து கொண்டு போயிருக்கிறார். ஏன்னா இறைவன் அனுக்கிரகம் அவருக்கு 100க்கு 100% இருக்குது. என்ன ஆலயம் என்று சொன்னாலே உண்மையிலே ஒரு நல்ல பற்றா நாள் வந்தாருன்னு சொன்னால் இந்த ஆலயத்தை கூற்று அப்படியெல்லாம் செய்து கொண்டிருப்பார்.
ஆ, அதெல்லாம் செய்கிறவரா?
அந்த தொண்டு எல்லாம் செய்வார். அப்படி ஒரு ஆளுமை, அப்படி ஒரு திறமை அவருக்கு இருக்குது. அப்போ நான் பார்த்தாப்புல எல்லாரும் வந்து கும்பிடுத்து போவாங்க. அவரை பொறுத்தளவில் ஏதாவது ஒன்று செய்யிட்டு என்னோட சந்திச்சுட்டு குருவன்று சொன்னால் அந்த காலையும் தொட்டு வணங்கிட்டான் அவர் போவார். உண்மையிலே போவார்.
அப்படியா? ஆ ஆ.
அப்போ நான் சொல்லுவேன், அவருக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், உங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும் என்ற ஆசீர்வாதத்தை அவருக்கு கொடுத்தோம்.
அது பாட்டுகள் பார்த்துருக்குறீங்களா நீங்கள்?
நிறைய பார்த்துருக்கிறேன்.
இல்லை, இங்கே உள்ளூரில், உள்ளூர் மேடைகளில். அப்போ நினச்சினீங்களா இப்படி ஒரு இடம் கிடைக்கும், இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு நினச்சினீங்களா?
உண்மையிலே வந்து இவர் இந்த இடத்துக்கு போய் படிப்பாருன்ற விஷயம் உண்மையிலே வந்து நானே கூட நினைக்க இல்லை.
அப்படி நினைக்கல.
ஆனால் இது அவருக்கு ஒரு கிடைத்த ஒரு பாக்கியம் என்ன சொல்லணும். அதே போல் அவர்களுடைய தாயும் தந்தையர்களும் நல்ல மரியாதைக்குரியவர்கள். அப்படியாப்பட்ட பிள்ளை தானே அந்த பிள்ளை இப்படி எதிர்காலம் நல்லா இருக்குமென்று நினைச்சேனே ஒழுதி. ஆனால் இந்த இடத்துக்கு போய் அவர் பாடுவார் என்று இப்படி பாடி ஒரு முதல் ஒரு நம்ம ஒரு நாட்டுக்கு இந்த அதாவது இந்த இலங்கை நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு புகழை தேடி தருவார் என்று நான் உண்மையிலே நினைக்கவே இல்லை.
நினைக்கல. கண்டிப்பாக
இது உண்மையிலே இந்த விநாயகபுரத்து திருக்கோயில் பிரதேசத்தில் விநாயகபுரத்து மண்ணு கிடைத்த ஒரு பாக்கியம்.
பாக்கியம்.
பாக்கியம்னா நாங்கள் சொல்ல வேணும்.
ம் ம்
ஓ, என்னென்று சொன்னால் அப்படி ஒரு இடம் இந்த மண்.
Right right. இப்போ உதாரணத்துக்கு நிறைய பாடல், இப்போ நிறைய சீசன் போயிட்டுது, நிறைய பாடல், நிறைய அதை விட அந்த கோல்டன் விருதுகள் அது இதுன்னு சொல்லி நிறைய பாராட்டுகள் அதெல்லாம் கிடைச்சிருக்கு.
ஓ ஓ
ஆனால் உங்களுக்கு இந்த விழா பாட்டு பாடினாலும் இதுதான் எனக்கு நல்லாவே பிடிக்கும்னு சொன்னால் என்ன பாட்டை சொல்லுவீங்க?
ஓ உண்மையிலே அவர் தாய் தந்தையை பற்றி ஒரு பாட்டு படித்தார். இந்த பாட்டு எனக்கு அடிக்கடி ஞாபகத்துக்கு வர. மற்றது முதலாவதாக முதல் முதல் படித்தார் பாட்டு உண்டு. அந்த பாட்டு தான் அவருக்கு இந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை கொண்டு வந்தது காரணம் அந்த பாட்டு தான்.
முதல் முதல் படித்த பாட்டு
ஓ, முதல் முதல் பாட்டு எனக்கு அது பாட்டும் விருப்பம். ஆனால் உண்மையிலே வந்து நல்லா படிச்சிருந்தார்.
நல்ல குரல்,
பொதுவாக அவர் பார்க்க போனால் 1 2 இல்லை, அவர் படித்த பாடல் எல்லாமே பாராட்டக்கூடிய மாதிரி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு உங்களுக்கு.
உண்மையிலே விரும்பப்படக்கூடிய விஷயம். நான் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று ஒன்று அவருக்கு என்னென்னு சொன்னால், நான் அவங்கள தாயின் தந்தையர்கள் போக்குள்ளே கூட நான் அதை சொல்லி அனுப்புகிறேன். நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய அருளும் அவருக்கு, இறைவனுடைய அருளும் அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். முதல் கட்டமாக அவர் நல்ல ஒரு இடத்துக்கு வருவார் என்று நான் சொல்லிவிட்டு அவருக்கு இப்போ சொல்கிற வாழ்த்து என்னன்னு சொன்னால், அவர் இன்னும் உயர வேண்டும், இன்னும் அவர் இலக்கை இன்னும் மேற்கொண்டு அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து.
அவர் இப்போ பார்த்து கொண்டிருப்பார், உங்களோட வாழ்த்து அவருக்கு போய் சேர்ந்துருக்கும்.
கட்டையில் உண்மையிலே Sabesan அவர்களுக்கு நான் சொல்லிக்கொண்ட ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், எவருமே பார்க்காத அளவுக்கு நீங்கள் உயர்ந்திருக்கின்றீர்கள். உண்மையில் எனக்கு பெருமை, எனக்கு சந்தோஷம். என்னன்னா, நான் இந்த ஆலயத்துக்கு வந்து 10 வருஷம், 10 வருடங்களாகவும் எனக்கு அவரை தெரியும். ஒரு அளவுக்கு நான் வரக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஆளாக இருந்தவர்கள் இப்போ உண்மையிலே நானே ஆச்சரியப்படுறேன், இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கார் வளர்ந்திருக்கார் என்று சொன்னால் ஆச்சரியப்படுறேன். அவர் மீண்டும் மீண்டும் உயர வேண்டும், உயர்ந்து எங்களுடைய இந்த நாட்டுக்கு அவர் திரும்ப வர வேண்டும். வந்து நாங்கள் அவருக்கு பாராட்டுக்களையும் இதுகளையும் நாங்கள் தெரிவிக்க வேண்டும். அப்போ அந்த வகையில் வந்து அது மாத்திரமில்லை, அந்த சீத்தமிழ் ரீக்குத்தானே அவர்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே பெரும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த மண்ணிலிருந்து போன நிறைய பேர்களை வாழ்த்தி அவங்கள் உயர்த்தி விட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் அவர்கள் அங்கே பணியாற்றுபவர்களுக்கும் எனது மனம் நிறைவான நன்றியினையும் ஆசையினையும் வழங்கி வைக்கிறேன். அவர்களுக்கு.
Sabesan வந்து நல்ல பாடகர் தான்.
அவர் வந்து 9 வயசுலேயே வந்து மைக் பிடிக்காமலுக்கு பாடினவர் வந்து இப்போ வந்து சீத்தமிழுக்கு போய் sarikamapa மேடையில் வந்து மைக் பிடிச்சி பாடுறாருன்னு சொன்னால் மிக சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அவர் வந்து எல்லா மக்களும் வந்து அவருக்கு போட் செய்து அவரை வெற்றி பெற செய்யணும். அதுதான் எங்களோட விநாயகரத்து மண்ணோட விருப்பமும் வெற்றியும். அவர் ஒரு முன்னிலைக்கு வரணும். அவர் வந்து
கட்டாயம் கட்டாயம். நீங்கள் அப்போ மைக் பிடிக்காம ஒரு மேடையில் பாடின பாடகர் எத்தனை வயசு இருக்கும் அந்த நேரம்?
அவர் 9 வயசு இருக்கும் நேரம்.
9 வயதில் பார்த்துருக்குறீங்க.
ஓ ஓ
அப்போ நீண்ட காலமாக இந்த பாட்டோட தான்
ஓ அவர் இருந்தவர். ஓ சிறு வயசுலேயே அவர் வந்து இருக்குதோ அவருக்கு அந்த திறமையை வந்து இப்போதைக்கு எடுத்து காட்டின சீத்தமிழுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த திறமை இருக்குன்னு அவருக்கு. உண்மையில் அவருக்கு ஒரு பெரிய
சீத்தமிழ் வந்து அதை எடுத்து காட்டிட்டு இப்போ 9 வயசுலேயே மைக் பிடிக்காமல் பாடினவர் வந்து சீத்தமிழ் மேடையில் போய் sarikamapa மேடையில் போய் பாடியிருக்காருன்னு சொன்னால் அது மிக வெற்றிகரமான ஒரு திறமை தானே அது.
உண்மைதான் உண்மை கட்டாயம்.
ஓ
அது ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்றை நிறைவேற்றிக்கிறாரு.
ஓ.
சரி அக்கா, நன்றி. வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
நாங்கள் Puthujugam இணைய ஊடகத்திலேருந்து வந்திருக்கிறோம்.
ஓகே.
உங்களோட ஊரில், அதாவது இந்த Vinayagapuram திருக்கோயில் Vinayagapuram, இந்த ஊர் இப்போ அதிகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. கடந்த காலங்களில் தெரியாத ஆட்களுக்கு கூட இந்த இப்போ தெரியும். எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து Sabesan அண்ணா சீத்தமிழ் sarikamapa போயிருக்காரு. அதுலேருந்து இப்போ திருக்கோயில்ன்றது பேர் போகுது.
முதல் Sabesan பாடுறாருன்னு வேறு யாரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னவையா, இல்லை நீங்கள் எதாச்சியா பார்க்க பார்த்தீங்க?
நாங்கள் வெள்ளமையாக சீத்தமிழ் sarikamapa பார்க்குறோம். நாங்கள் அதில் நாங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்குள்ள Sabesan தான் வந்தது. அதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறோம் நாங்கள்.
இப்போ அதில் நிறைய பாட்டுகள் எல்லாம் படிச்சுக்கிறாரு.
ஓ ஓ
அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
Sabesan அண்ணா படித்த பாட்டு எல்லா பாட்டும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அதுக்குள்ள சிறப்பாக சொல்கிறேன்டா,
பாட்டும் சிறப்பாக சொல்கிறேன்னு சொன்னால் இன்னிசை பாடி வரும் பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு நல்லாவே.
ஓ
இப்போ நீங்கள் இந்த ஊரில் இருக்கிறீங்கன்னு ஊருக்குள்ளே என்ன கதைக்கணும் சபேசனை பற்றி
ஊருக்குள்ள Sabesan அண்ணா பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால் நல்லா கதைக்கிறாங்க. இப்போ திருக்கோயிலிருந்து போனோம்னு சொன்னால் திருக்கோயில் Vinayagapuram கடமையாக பேர் போகுதோ, மற்றது வந்து அவர் ஜெயிச்சு வருவார்.
அப்படி கேட்குறாங்க.
ஓ அப்படி கதைக்கிறாங்க. கட்டாயம் அவர் ஊருக்கு பெருமை சேர்த்து கொடுப்பாருண்டு.
யாராவது நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கா உங்களுக்கு பார்க்க?
அப்படி ஒருவருக்கும் நாங்கள் அறியலை இன்னும்.
இல்லை. ஆனால் சரியான எதிர்பார்ப்போட இருக்கிறார். ஏன் நான் கேட்டேனாண்டா, அவருக்கு தெரியும் இங்கே மக்கள் இவ்வளோ ஆர்வமாக இருக்கணுமன்றக்காண்டி அதுக்காண்டி தான் கேட்டுறேன். அப்போ அவருக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக இருக்கும் தான் அந்த பாட்டு படிக்கிறார். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் அவர் அங்கே போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார், நிறைய பேர் போட்டி பங்கு பற்றி கொண்டிருக்கணும். இந்த நேரத்தில் உங்களோட ஊர் சகோதரனா அவர்கிட்ட என்ன விஷயத்த சொல்ல வர்றீங்க?
நாங்கள் ஆல் the பெஸ்ட்னு சொல்ல விரும்புகிறோம். நீங்கள் ஜெயிச்சு கட்டாயம் வருவீர்கள்னு சொல்ல விரும்புகிறோம். அவர் கட்டாயம் ஜெயிச்சு வருவார், நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
அப்படியா? அப்படி நிறைய பேர் அங்கே போட்டி போட்டாலும் உங்களுக்கு உங்களோட ஊர் ஆள்ன்ற இதில்
ஓ நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, Sabesan ஜெயிச்சு வருமான்னு சொல்லி.
அதே போல் இந்த அவர் வந்து முதலும் வந்து நிறைய இசை ஆல்பங்கள் வெளியிட்டிருக்கிறார், இசை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பாடிக்கிறார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே வந்து நிறைய பேரோட கதைச்செடுத்த நீங்கள் ஏதாவது அவற்றை நிகழ்ச்சியை பார்த்துருக்கிறீங்களா?
ஓ, பார்த்துருக்கேன். நாங்கள் ஸ்கூல் படிக்கிற நேரம் Sabesan அண்ணா ஸ்கூல்ல எல்லாம் பாட்டு படிக்கிறது, இந்த இசைக்குழு அப்படி இதுகள் music ப்ரோக்ராம் வந்து அங்கெல்லாம் பாட்டு படிக்கிறது, நல்லா படிக்கணும்.
ஸ்கூல்லேயே தெரியுமா உங்களுக்கு அவரை?
ஓ, ஸ்கூல்லேயே தெரியும் Sabesan.
ஒரே வகுப்பா நீங்கள் எல்லாரும்?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து கீழ் பேட்ச், அவங்க மேல் பேட்ச்.
மேல் பேட்ச்.
ஓ, எங்களுக்கு ஓ தெரியும்.
பாட்டு படிக்கிறதெல்லாம் பார்த்துக்கிறீங்க. என்ன நிகழ்ச்சியில் பாட்டு படிச்சிருக்கீங்க?
அவர் எல்லாத்துலேயும் படிப்பார் பாட்டு. இப்போ ஸ்கூலில் இது ஃபங்க்ஷனுகள்,
ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் மேடையில், அதாவது உங்களோட பள்ளிக்கூடங்களில் படித்த
ஓ இல்லை விளையாட்டு போட்டி நடந்த நேரம் அந்த கடைசி ஃபைனல் அண்டு பாட்டு படித்தது. எங்களுக்கு என்ன பாட்டு படிச்சேன்னு ஞாபகம் இல்லை, இப்போ கன வருஷமாக போயிட்டு.
என்ன பாட்டு படித்தவருன்றது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை. ஆனால் எல்லா இதுலேயும் படிப்பார்.
ஓ தெரியும்.
அப்போ அந்த நேரம் ஆசிரியர், மாணவர்கள் அல்லது வெளியில் இல்லை யாராவது இப்படி ஒரு பாட்டில் நல்லபடியாக முன்னுக்கு வருவான் அப்படி ஏதாவது நச்ச மாதிரி இருக்கா அப்படி?
ஓ, அந்நேரம் ஸ்கூல் டீச்சர்ஸ் மார் பிள்ளைகள் மாணவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, Sabesan அண்ணா நல்ல ஒரு இதாக திறமையுடையவர், நல்ல இதாக வருவார், பிற்காலத்தில் ஒரு நல்ல பாடகராக சிங்கராக வருவாருண்டு சொல்லுங்கள்.
இப்போ நாங்கள் அங்கே இருந்து வந்ததே உண்மையிலேயே ஒரு பிரபலம் அடைஞ்ச நிலையெல்லாம் நாங்களும் வந்திருக்கிறோம். இந்த நிலையில நீங்கள் வேறு ஏதாவது விடயங்களை குறிப்பிடணும்னு விரும்புறீங்களா? எங்களுக்கும் சரி அல்லது வேறு யாருக்காவது?
வேறு யாருக்குன்னு சொன்னால் Sabesan ஜெயிச்சு வரணுமென்று சொல்லி நாங்கள் கடவுளையும் பிரார்த்திக்கிறோம். எல்லார்ட்டையும் நாங்கள் சொல்கிறோம் Sabesan சப்போர்ட் பண்ண சொல்லி.
வேறு யாருக்கிட்ட கேட்குறீங்க?
ஓ, சீத்தமிழ் சார்ப ஜட்ஜஸ் மார் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறோம் Sabesan உண்மைக்கும் ஜெயிச்சு வரும். Sabesan ஒரு சொல்ல போனால் Sabesan நல்ல திறமை இருக்குது, நல்ல திறமை இருக்குது. அவர் ஜெயிச்சு வருவார்ன்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது இருக்குது.
இருக்குது. ஊருக்கே அப்படி கேட்கணுமா?
ஓ, ஊருக்குள்ளேயும் எல்லாரும் கதைக்கிறாங்க.
அவர் ஜெயிச்சு வருவாருன்னு கேட்குறான்.
ஓ ஓ ஓ, Sabesan பற்றி கூட கதைக்கிறதுக்கு இங்கே ஒரு வரும் எல்லாரும் நல்ல திறமைசாலின்னு தான் கதைக்கிறாங்க.
சரி, உங்களோட ஒருத்தர் மேலே அப்போ நீங்கள் அவருக்கு அந்த விஷயத்தை வலியுறுத்துங்க. நீங்கள் ஒருத்தர் கவலைப்படாம வாங்க, அந்த விஷயத்தை வலியுறுத்தி விடுங்க.
ஓமண்ணா, நாங்கள் உங்களுக்கு எல்லாரும் திருக்கோயில் Vinayagapuram சார்பாக எல்லாரும் உங்களுக்காக சப்போர்ட் பண்றோம். நீங்கள் கட்டாயம் ஜெயிச்சு நீங்க வருவீர்கள், அதுக்காக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஈழத்தின் பெருமை எங்கள் Sabesan. அவன் வெற்றி வாகை சூட நாம் எல்லோரும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.